gst தொடர்பான சந்தேகங்களுக்கு விளக்கம் பெற தமிழக வணிக வரித்துறை உதவி எண்களை அறிவித்துள்ளது.
gst வரி விதிப்பு தொடர்பாக தமிழகம் முழுவதும் அறுநூற்று ஐம்பது கருத்தரங்குகள் நடத்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக வணிக வரித்துறை தெரிவித்துள்ளது. மேலும் ஒவ்வொரு வணிக வரி வட்டத்திலும் உதவி மையமும் ஒருங்கிணைந்த உதவி மையமும் அமைக்கப்பட்டுள்ளன. இந்த மையங்களை அணுகி gst வரி தொடர்பான சந்தேகங்களை வணிகர்கள் தீர்த்துக் கொள்ளலாம் என்று அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இது தவிர இரு கட்டணமில்லா தொலைபேசி எண்களும் அறிவிக்கப்பட்டுள்ளன. அதன்படி ஜிஎஸ்டியுடன் நேரடியாக இணைக்கப்பெற்ற பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் நான்கு எட்டு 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 ஒன்பது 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 என்ற எண்ணிலும் வணிக வரித்துறையின் உதவி எண்ணான ஒன்று எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் மூன்று ஆறு ஏழு ஐந்து ஒன்று என்ற எண்ணிலும் தொடர்பு கொண்டு சந்தேகங்களை கேட்டறியலாம். தமிழகத்தில் பதிவு பெற்ற ஆறரை லட்சம் வணிகர்களில் தொன்னூற்று ஒரு விழுக்காட்டினர் gst இணையதளத்தில் பதிவு செய்துள்ளதாகவும் அவர்களுக்கு தற்காலிக gst பயனர் முகவரி அளிக்கப்பட்டுள்ளதாகவும் வணிக வரித்துறை கூறியுள்ளது. இதை பயன்படுத்தி மூன்று மாதங்கள் வரை வணிகம் செய்ய முடியும் என்றும் வணிக வரித்துறை தெரிவித்துள்ளது.